Srinivasa Placement Service, Tiruppur 641604. இந்தியாவில் முறைசாரா தொழிலாளர்கள், அன்ஸ்கில்ட் ஒர்க்கர்ஸ், கட்டுமானம், விவசாயம், உற்பத்தி மற்றும் வீட்டுப் பணிகளில் அதிக வேலை வாய்ப்புகளை பெறுகின்றனர். இவர்களுக்கான தினசரி ஊதியம் தோராயமாக 400 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை உள்ளது. மாத சம்பளம் வேலை வகை மற்றும் இடத்தை பொறுத்து 12,450 ரூபாய் முதல் 70,000 ரூபாய் வரை மாறுபடலாம். பெரும்பாலும் சென்னை போன்ற நகரங்களில் உள்ள காபி ஷாப், பேக்கிங், உதவியாளர் வேலைகளுக்கு மாதத்திற்கு 15,000 ரூபாய் முதல் 21,000 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. அழைப்புக்கு 99437 44 33 3, 99432 44333. சர்வீஸ், திருப்பூர் 641604. அன்ஸ்கில்ட் ஒர்க்கர் வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில். கட்டுமான தொழிலாளர்கள், செங்கல் தூக்குதல், சிமெண்ட் கலவை, தடங்கள் அமைத்தல், கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர். விவசாய பணிகள், அறுவடை, நடவு, வயல் வேலைகள். வீட்டு வேலைகள், சமையல், சுத்தம் செய்தல், வீட்டு உதவியாளர்கள். அழைப்புக்கு 99437 44 33 3, 99432 44333. Srinivasa Placement Service, Tiruppur 641604. உற்பத்தி, பேக்கிங். தொழிற்சாலைகளில் பேக்கிங் மற்றும் உதவியாளர், ஹெல்பர் பணிகள். பாதுகாப்பு, துப்புரவு, செக்யூரிட்டி, துப்புரவு பணியாளர்கள். விருந்தோம்பல் சேவை, உணவக உதவியாளர்கள், kitchen assistant, dishwasher. Srinivasa Placement Service, Tiruppur 641604. சம்பள விவரங்கள். தினசரி ஊதியம் பொதுவாக 400 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை, சில இடங்களில் அதிகம். மாதாந்திர ஊதியம் 12,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை, சராசரி நிலை, சில நிறுவனங்களில் 25,000 வரை. கூடுதல் நன்மைகள்: உணவு மற்றும் தங்கும் இடம் சில வேலைகளுக்கு, குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர், சேலம், திருச்சி போன்ற நகரங்களில் இலவசமாக வழங்கப்படுகிறது. Srinivasa Placement Service, திருப்பூர் 641604. குறிப்பு: பெரும்பாலும் ஒப்பந்த பணியாளர்கள் கான்ட்ராக்டர்ஸ் மூலம் வேலை கிடைப்பதால் சரியான நிறுவனங்களில் சேர்வது அவசியம். நேரில் வரும்போது ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அட்டை கொண்டு வரவும். தொடர்புக்கு Srinivasa Placement Service, 147, RPS complex, இரண்டாம் தளம், குப்புசாமிபுரம் முதல் தெரு, செல் பார்க் மொபைல்ஸ் எதிரில், தாராபுரம் ரோடு, திருப்பூர் 641604. அழைப்புக்கு 99437 44 33 3, 99 43 2 44333. இந்தியாவில் முறைசாரா தொழிலாளர்கள் அன்ஸ்கில்ட் ஒர்க்கர்ஸ் தினசரி ஊதியம் தோராயமாக 400 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை உள்ளது. மாத சம்பளம் வேலை வகை மற்றும் இடத்தை பொறுத்து 12,450 முதல் 70,000 ரூபாய் வரை மாறுபடலாம். பெரும்பாலும் சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி போன்ற நகரங்களில் உள்ள காபி ஷாப், பேக்கிங் உதவியாளர் வேலைகளுக்கு மாதத்திற்கு 15,000 ரூபாய் முதல் 21,000 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது.